பெரும் பொழுதுகள் இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம் அல்லது குதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். இளவேனில் சித்திரை வைகாசி, முதுவேனில் ஆனி ஆடி, கார்காலம் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனிக்காலம் மாசி பங்குனி. இப்போ இந்த பெரும்பொழுதுகள் நிலத்துக்கு எப்படி பொருந்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சியில மலை பிரதேசம், மலையும் மலை சார்ந்த இடம்தான் குறிஞ்சி. அப்போ அந்த இடத்துல குளிர்காலமும் முன்பனிக்காலமும் தான் அதிகமாக இருக்கும். முல்லையில கார்காலம், கார்னா மலை, மழைக்காலம் தான் அதிகமாக இருக்கும். முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடமும், அதனால கார்காலம் தான் அதிகமாக இருக்கும். மருதத்துல வயலும் வயல் சார்ந்த இடமும். அப்போ 6 பெரும்பொழுதுகளும் அதுல இருக்கும். சித்திரை வைகாசியிலிருந்து மாசி பங்குனி வரைக்கும் இருக்கக்கூடிய 6 பெரும்பொழுதுகளும் அதுல உண்டு. நெய்தல்ங்கிறது கடலும் கடல் சார்ந்த இடமும், அதுக்கும் 6 பெரும்பொழுதுகளும் இருக்குது. சித்திரை வைகாசியில இருந்து நம்மளுக்கு மாசி பங்குனி வரைக்கும். மாலை, அதாவது பாலை அப்படிங்கிறது மணலும் மணல் சார்ந்த இடம். அப்போ அந்த இடத்துல குளிர் மழை எதுவுமே கிடையாது. இளவேனில், முதுவேனில், வேனில்னா வந்து உங்களுக்கு வெயில் காலம். இளவேனில், முதுவேனில், பின்பனி, இந்த 3 தான் இருக்கும். குளிர்காலமோ முன்பனி காலமோ கார்காலம் எதுவுமே இருக்காது. பாலை நிலத்துல ஒரே வெயில் தான் இருக்கும். இதை வந்து இந்த வரிசையில நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த வரிசையிலனா சித்திரை வைகாசியிலிருந்து மாசி பங்குனி வரைக்கும் நம்மளோட தமிழ் மாதங்கள் இருக்கு. அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்திரை வைகாசி இளவேனில், வேனில்னா வெயில் காலம், ஆனி ஆடி முதுவேனில், ஆவணி புரட்டாசி கார்காலம் மழைக்காலம், ஐப்பசி கார்த்திகை குளிர்காலம் கூதிர்காலம் அல்லது மார்கழி தை வந்து முன்பனிக்காலம், மாசி பங்குனி பின்பனிக்காலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி.